வணக்கம், என் பேர் சஞ்சுத்ரா. நான் இங்கே இங்கே வந்தது வந்து பிரச்சாரத்துக்காக ந- நிறைய பேர் இது பண்ணிட்டு இருக்காங்க. நான் இங்கே முதல் முதல்ல காரணம் ஏன் வந்தேன்னா, தருமபுரின்றது பத்து வருஷம் முன்னாடி எங்கள் சொந்த ஊர் மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா பத்து வருஷம் முன்னாடி மருத்துவர் anbumani ramadoss இங்கே நின்று இங்கே வெற்றி வேட்பாளராக வந்தார் தருமபுரி மாவட்டத்தில். அதனால் பத்து வருஷம் முன்னாடி நாங்கள் இங்கே வந்து எங்கள் ஊராகவே ஆக்கிக்கிட்டோம். மீண்டும் ப பத்து வருஷம் கழித்து இங்கே எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த நல்ல வாய்ப்பை நீங்களாம் விடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோமே மெயினாக. இன்னொரு விஷயம் என்னன்னா, வெற்றி வேட்பாளராக மறு மீண்டும் எங்கள் அம்மா நிற்கிறாங்க, முனைவர் sowmiya anbumani. அவங்களுக்காக ஓட்டு சேகரிக்கிறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அந்த ஒரு மே ஒரு பெரிய காரணத்துக்காக இங்கே வந்திருக்கோம். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கிற மக்கள் எல்லாரையும் எங்களை எப்படி வரவேற்கிறாங்கன்றது தான் ரெண்டாவது விஷயம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கு எல்லாரையும் பார்க்கறதில்ல. ஏன்னா அவ்வளோ அன்பு, அவ்வளோ பாசம், சிரிச்ச முகத்தோட எல்லாம் கட்டி, எல்லா பெரியவங்க எல்லா பெண்மணிகளும் கட்டி அணைச்சு முத்தெல்லாம் கொடுத்து ஆரத்தி எடுத்து எல்லாம் ரொம்ப அன்பாக வரவேற்கிறாங்க. அதே மாதிரி எங்கள் அண்ணனுங்களும் சரி, அழகாக வணக்கம் வச்சு சிரித்து மரியாதையாக எங்களை இது பண்ணுறாங்க. எங்களுக்கு இந்த மரியாதை வந்து நாங்கள் நினச்சி கூட பார்க்கல. ஏன்னா நாங்கள் சாதா நாங்கள் சாதா கு- சின்ன பசங்க நாங்களாம், எங்களுக்கே இவ்வளோ மரியாதை தராங்க. கண்டிப்பாக எங்கள் அம்மா அப்பாவுக்கும் இதை விட மரியாதை கொடுப்பாங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னா, இங்கே இருக்கிற எல்லாரும் எங்கள் சொந்தக்காரங்களாயிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்து இங்கே அவங்களுக்கு ப இங்கே அவங்களுக்கு கொடுத்த மரியாதை விட நாங்கள் அவங்களுக்கு பத்து மடங்கு மரியாதை தருவோம். அந்த மரியாதைனா என்னன்னா, நே நாங்கள் வெற்றி பெற்றதுக்கப்புறம் இவங்களோட கோரிக்கை, இவங்களோட பிரச்சனைங்க, இவங்களோட க- கேள்விகள் எல்லாமே நான் எங் நாங்கள் மூணு பேர், எங்கள் அக்கா தங்கச்சி நாங்கள் மூணு பேர் இங்கே தொகுதியில் இருந்து எல்லாரோட கோரிக்கையை எங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது எங்கள் வேலை. அதாவது வெற்றி பெற்றதுக்கப்புறம் நாங்கள் வரமாட்டோம்னு நினச்சிக்காதீங்க. இது எங்கள் ஊராயிடுச்சு, நீங்கள் எங்கள் மக்கள் ஆயிட்டீங்க, எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்று ஆயிட்டோம் இப்போ. அதே மாதிரி நம்ம எல்லாரும் ஒன்றுக்கு ஒன்றா இருந்து நம்ம தான் நம்ம முன்னேற்றிக்கணும். நம்மளோட எதிர்காலம் நம்ம கையில தான் இருக்குது. அதனால ஒரே ஒரு வாய்ப்பு கேட்டு தான் இங்கே வந்திருக்கோம். முனைவர் sowmiya anbumani மாம்பழ சின்னத்தில் நிற்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு வாக்கு கு- அவங்களுக்கு ஒரு வாக்களித்து அவங்களுக்கு ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா, இங்கே இருக்கிற தண்ணி பிரச்சனை, வேலை வாய்ப்பு பிரச்சனை, இளைஞர்களுக்கு இருக்கிற பிரச்சனை, போ அதாவது மது ஒழிப்பு, அஹ் மது ஒழிப்பு வந்து இங்கே தருமபுரியில் நம்ம நம்ம அஹ், முயன்றிருக்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் அன்புமணி அவர் ஜெயிச்சாதான் முது தமிழ் மு- முழு தமிழ்நாட்டிலையும் மது ஒழிப்பு கண்டிப்பாக முதல் கையெழுத்து. ஞாபகம் வச்சுக்கோங்க எல்லாரும், முதல் கையெழுத்து நம்ம மது ஒழிக்கிறது தான். அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில். இப்போ நம்ம பார்க்குற விஷயம் வந்து ஆஹ், முனைவர் sowmiya anbumani ஜெயிக்க வச்சோம்னா தண்ணி, விவசாய பிரச்சனை, தண்ணி பிரச்சனை, சிப்காட்லேருந்து நம்ம எல்லா அதாவது அஹ், தருமபுரி முன்னேற்றத்துக்கான அவ்வளோ செயல் திட்டம் வச்சுருக்காங்க. அதே மாதிரி உங்கள் எல்லாரோட ஒரே ஒரு வாய்ப்பு தான் எங்களுக்கு தேவை. மறக்காமல் மாம்பழத்துக்கு ஓட்டு போடுங்க. நீங்கள் போடுவீங்கன்னு தெரியும், மற்றவங்களுக்கும் சொல்லி ஓட்டு போட வைங்க, சரிங்களா? சேகர வாக்கு சேகரிக்கிறது ம- அதாவது நம்மளோட அது ஒரு பெரிய விஷயமா இருந்தாலும் ம அவ- அவங்களோட ஆதரவு நம்ம முக்கியமாக சேகரிக்கணும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி எல்லாரும் உடம்பு பார்த்துக்கோங்க, சரிங்களா? ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல. நன்றி, நன்றி.